நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads M D case வந்து பார்த்திங்கன்னா ரீசண்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு Hearing Date வந்தது. அப்போ அது வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம எதிர்பார்த்தோம். பட் வந்து பெயில் கிடைக்கல. மீண்டும் அடுத்த Hearing Date எப்போது அப்படின்ற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறாங்க. நண்பர்களே, இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. மேபி ஆகஸ்ட் பதினஞ்சு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. இது எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் சொல்கிறாங்க. இதை பற்றி யூடியூப்லையும் அது ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு வந்துட்டுருக்கு. எதாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக வெளிவந்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். அது வரைக்கும் நமது my we three உறுப்பினர்கள் பொறுமை காக்கவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.